ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு நல்ல வெதர், வெளியில போகணும்னு தோணுச்சு, கிளம்பியாச்சு. பக்கத்துல இருக்கிற ஒரு லேக். இந்த நேச்சருக்கு நிஜமாவே ஒரு ஹீலிங் பவர் இருக்கு. ரொம்ப ஸ்ட்ரெஸ் அவுட்டா இல்லைன்னா ஒரு மோட் ஆஃப் ஃபீலிங்ல இருக்கும்போது இந்த மாதிரி நேச்சரிஸ்டிக்கான இடத்துல போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்தாலே ஒரு செம்ம எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும் எனக்கு. அது மட்டும் இல்லாம நான் இந்த இயற்கையோட ரொம்ப பெரிய ரசிகை. என்னோட வீடியோஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதுல மெஜாரிட்டி வந்து நான் அந்த நேச்சரை மையப்படுத்தி தான் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஃபிஷிங் பண்ணிட்டு இருக்காங்க. என் பையனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வினோதம் இது. Cat fish, blue gill, trout, bass அப்படின்னு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மீன்கள் வந்து இந்த லேக்ல இருக்குன்னு சொல்றாங்க. இது கிறிஸ்மஸ் வீக் அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு ஹாலிடே, நிறைய பேர் வந்து அவுட் ஆஃப் டவுன் போயிட்டாங்க. அதனால இந்த இடத்துல வந்து இன்னைக்கு கூட்டமே இல்லை, ரொம்ப அமைதியா பீஸ்ஃபுல்லா இருந்தது. ஒரு டூ ஹவர்ஸ் இங்க ஸ்பெண்ட் பண்ணோம். கரையோரமா இருந்திருந்த புல்லுல எல்லாம் ரெண்டு மூணு காளான் முளைச்சிருந்தது. பாக்குறதுக்கே ரொம்ப கியூட்டா இருந்தது. பாருங்க, ஃபிஷிங் முடிச்சு ஆளுக போய்கிட்டு இருக்காங்க. இங்க இருக்கிற எல்லா லேக்லயும் இந்த மாதிரி வாக்கிங் அண்ட் பைக்கிங் ட்ரெயில்ஸ் சூப்பரா அமைச்சிருப்பாங்க.